இந்த ரிசபராசிக்காரைய வாழ்க்கையில தனக்கு பிடிச்சவங்களை தாம் கண் முன்னாடி இழந்துட்டு வேறு ஒருத்தருடன் பார்க்கும் போது ஏற்படக்கூடிய அந்த வழி இருக்கு பார்த்தீங்களா அது இவர்களுக்கு மட்டுமே அதிகமா நடந்திருக்குங்க இந்த ரிசபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் செல்வத்தாலான பெருங்கஷ்டம் என்பது இருந்துகிட்டே இருக்கு இவங்க கிட்ட செல்வம் இல்லை ஒரு நல்ல வேலை இல்லை பணம் இல்ல அழகு இல்லை இப்படின்னு பல காரணங்களை வச்சு இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கூடிய ஒவ்வொருத்தருமே இவங்களை அசிங்கமாகவும் மட்டமாவும் தரைக்குறவாகவும் பேசி இவங்களுடைய மனசையும் ரொம்பவே காயப்படுத்தி இருக்காங்க இப்ப வரைக்கும் சொல்றங்க ரொம்ப காயப்படுத்தி இருக்காங்க இந்த ரிசபராசிக்காரர்களுக்கு என்ன செய்வதுனே தெரியல ஏன்னா ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களையும் இவங்களை காயப்படுத்தி இவங்களை ஒதுக்கி வச்சு இவங்க கிட்ட இருந்து மற்றவங்க எல்லாரும் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு நிலைமைங்கிறது ஏற்படுது இவங்களுக்கு ரொம்ப மனசு உழைச்சல இது ரொம்ப சிக்கலாவே இருக்கு சின்ன வயசுல நடந்த விஷயங்கள் வரைக்கும் இப்ப வரைக்கும் இதே தாங்க தொடர்ந்துகிட்டு இருக்கு இவங்களுக்கு இது வந்து எப்படி தப்பிக்கணும் எப்படி மாற்றம் ஏற்படும் எந்த விதத்துல நம்மளுடைய வாழ்க்கை ஆறுமோ அப்படின்ற ஒரு பல பழக்கேள்விகள் கிட்டே இருக்கு ரசபராசில பிறந்தது என்னோட சாபக்கேடா தான் இவ்வளவு நாட்கள் வரைக்கும் இப்படி துன்பத்தை எனக்கு கொடுக்குறேன் இதுக்கான தீர்வுகளே கிடையாதா சாமி இத்தனை துன்பங்கள் எனக்கு கொடுத்துட்ட இதுக்கு மேல எனக்கு வாழ விருப்பமே இல்லை இந்த உயிரை மட்டும் நான் வச்சுக்கிட்டு என்னதான் செய்ய போறேன் உயிர் மட்டும்தான் சாமி இருக்கு மற்றபடி எல்லாத்தையுமே நீங்க எடுத்துக்கிட்டே இப்படி கஷ்டப்பட்டு இப்படி துன்பப்பட்டு என்னுடைய வாழ்க்கை எனக்கு வாழ பிடிக்கல சாமி அப்படின்னு ஒவ்வொரு நாளும் கடவுளை வேண்டி என்ன உன் கூட கூப்பிட்டுக்கோ என்ன உன் கூட கூப்பிட்டுக்கோன்னு கண்ணீர் வீர கூட தான் இருக்கிறார்கள் இந்த ரசவ என்னங்க நீங்க இவ்வளவு இப்படி பேசுறீங்க அப்படின்னு பாட நிறைய பேர் நினைப்பீங்க ஆனா உண்மையை சொல்லலாம்

இவங்க என்னதான் இந்த அளவுக்கு அதிகமா சிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருந்தாலும் இவங்களுடைய மனசளவுல ரொம்ப காயப்பட்டு கஷ்டப்பட்ட ஒரு நபராக தான் இருக்கிறார்கள் இப்ப வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில யாரை நம்புறது யாரு நமக்கு உண்மையா இருக்கா யார் கூட நம்ம சேர்ந்தா நமக்கு தேவையான இடங்கள்ல நமக்கு உதவி செய்வா யாரெல்லாம் இங்க அஹ் அப்படி சொல்றோம்னா வஞ்சனை வச்சு பழகுறாங்க யாரெல்லாம் அவங்களுக்கு தேவையான விஷயத்துக்காக நம்ம கிட்ட பயன்படுத்திக்கிறாங்கன்றது எதுவுமே தெரியாம தகுலியா பச்சை குழந்தை மாதிரி கூட ரொம்ப சந்தோஷமா சிரிச்சு பேசக்கூடிய நபராக இருந்தார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஆனால் இவங்க இப்படி இருந்ததுனாலேயே இவங்களுடைய வாழ்க்கையில பெரும் ஏமாற்றங்களையும் சந்தித்து கஷ்டங்களை பார்த்துட்டாங்க இப்போ உங்களுடைய மனசுல கடைசி என்ன தெரியுமா இனி யாரையுமே நம்பக்கூடாது யாருக்காகவும் தன் உதவிகள் செய்யக்கூடாது யாருக்காகவும் இறங்கி போகக்கூடாது யாரையும் நம்ம ஏழெடுத்து கூட பார்க்கக்கூடாது அவங்க கஷ்டப்படுறாங்கன்னா நம்ம பார்த்துட்டு அப்படியே போயிடணும் அப்படின்னு உதவி செய்யக்கூடாதுன்னு பெரும் விஷயங்களை யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆனால் உண்மை என்ன தெரியுமாங்க இவங்க இந்த மாதிரி மனசுல நம்ம யோசிக்கிறதோட சரிங்க செய்யற பழக்கம் தான் கிடையாது இவங்களுக்கு ஏன்னா இவங்களுடைய மனசை பொறுத்த வரைக்கும் இறக்க குணம் என்பது இவங்களுடைய விரைவிலே வந்ததுங்க இவங்க என்னதான் இவங்க செய்யக்கூடாதுன்னு நினைச்சாலும் ஒரு முறை செய்யாம போவாங்க ஆனா அடுத்த நிமிஷம்லாம் இருக்க முடியாது ஒரு ஒரு நிமிஷத்துல செய்யாம போயிடறாங்க அப்படின்னா அடுத்த நிமிஷமே அங்க வந்துருவாங்க பின்னாடி திரும்பிட்டு ஐயோ இப்படி விட்டுட்டு போகக்கூடாது அப்படின்ட்டு ஏன்னா இவங்களுடைய மனசு அப்படிப்பட்ட மனசு இப்படிப்பட்டவங்களையாக நீங்க காயப்படுத்துறீங்க கஷ்டப்படுத்துறீங்க தப்பு இல்லையா ஆனா ஒண்ணு உண்மையா சொல்லணுங்க இனி வரக்கூடிய காலங்கள் இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி மனசளவுல உள்ள சந்தோஷத்தையும் உலகத்தில் முன் கண் முன்னாடி மிகப்பெரிய ஒரு வாய்ப்பையும் பயன்படுத்தக்கூடிய நபராக அமையப் போகிறது இந்த ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில் இவர்கள் வாழ்க்கையில இனி எப்படிப்பட்ட விஷயம் நடக்கப்போகுது எந்த அளவுக்கு அதிகப்படியான மாற்றங்களை பார்க்க போகிறீர்கள் என்பதை பற்றி தலை தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலில் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறின்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பக்கத்து இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து கொண்டே இருக்கும் முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க அப்பதான் விஷயங்கள் அனைத்தும் உங்களுக்கு ரிஷப தெளிவாக ஏர்களை முதல் விஷயமே இவ்வளவு நாட்கள் நீங்க இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் கடன் பிரச்சனைனால ரொம்பவே காயப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய சின்ன சின்ன கடன் பிரச்சனையிலிருந்து மிகப்பெரிய அளவிலான கடன் பிரச்சனை வரைக்கும் முழுவதுமாக தீர்ந்து மகிழ்ச்சிகள் என்பது உண்டாகும் உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்களை மதிக்காம ரொம்பவே இவ்வளோ நாட்கள் வரைக்கும் காயப்படுத்தி இருப்பாங்க என்னதான் உங்ககிட்ட வேலை இல்லைனாலும் ஒழுங்கான காசு சம்பளம் இது போன்ற விஷயங்கள் இல்லைனாலும் உங்களுடைய குடும்பத்தார்களே உங்களை ஒதுக்குறாங்கன்ற போது உங்களுடைய மனசு ரொம்ப உடம்பு போச்சு ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது தீர்ந்துருங்க நீங்கள் நினச்ச மாதிரி இந்த ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில் உயர்ந்த சம்பளத்துல இவங்க நினச்ச மாதிரி இவங்க எதிர்பார்த்த மாதிரி ஒரு நல்ல வேலைங்கிறது கிடைக்க போகுது அது மட்டும் இல்லைங்க நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களில் இவ்வளவு நாள் வரைக்கும் ப்ரொமோஷன் கிடைக்கல சம்பள உயர்வு இல்லைன்னு வருத்தப்பட்டிருப்பீங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அது கட்டாயமாக ஏற்படும் சம்பள உயர்வுனா சும்மா சொல்ல முடியாதுங்க நீங்க நினைச்சதை விட மடங்கு சம்பளங்கள் என்பது உங்களுடைய வீட்டை தேடி வரப்போகுது இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில அது மட்டும் இல்லைங்க தொழில மிகப்பெரிய நஷ்டத்தை சந்திச்சு இந்த ரிஷபராசியுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நல்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும் ரிஷபராசிக்காரருடைய வாழ்க்கையில இதற்கு முன்பு தொழில் தொடங்கி ஓரளவுக்கு எப்படி சொல்றேன்னா நஷ்டம் இல்லாமல் லாபத்தை பார்த்துருப்பீங்க ஆனா இது இனி வரக்கூடிய காலங்கள்ல அதை விட பழமடங்கு லாபம் என்பது கிடைக்கும் ஒரு சில நேரங்கள்ல இந்த ரிஷபராசிக்காரர்கள் செய்யக்கூடிய ஒரு தவறு இவங்களுடைய தொழில மட்டும் இல்லங்க உங்களுடைய மொத்த குழுமத்தையும் நீ வரக்கூடிய காலங்களையும் முக்கியம் சொல்றேன்னா அதோட லோகத்துல கொண்டு போய் அடைக்க சொல்லுவாங்க அந்த மாதிரி ரொம்ப பெரிய துன்பங்களை சிக்க நிலைமை ஏற்படலாம் அதனால நீங்க தொழில் செய்யக்கூடிய இடங்களில் நியாயமாக ஒரு சில விஷயங்களை ஏற்படுத்தி கொண்டு செய்ய பாருங்க ஏமாற்றி பிழைக்கலாம் ஏமாற்றி வாழலாம் என்று நினைத்தால் அது உங்களுக்கு பெரிய ஆபத்தாக மாறும் அதை புரிஞ்சுக்கோங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் இந்த ராசியினுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் மனசுல ஒரு கேள்வி எடுத்துக்கிட்டு இருக்கு எனக்கு திருமணம்ன்றது நடக்காத சாமி எனக்கு திருமணம் மறந்துருச்சு நான் ரொம்ப நாள் கஷ்டப்பட்டு ஒரு சில நேரங்கள் கழிச்சு திருமணம் நடந்துருச்சு ஆனால் குழந்தை பிறக்கல இது ரெண்டுமே எனக்கு பெரிய பிரச்சனை அப்படின்னு ஒருத்தங்க கல்யாணம் நடக்கலன்றது பிரச்சனையா இருப்பாங்க ஒருத்தங்க கல்யாணம் ஆகி குழந்தை பிறக்கலன்ற பிரச்சனையாக இருப்பாங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அது ரெண்டுமே மாறி புத்திர வாக்கியத்தை பெற்று மாழை கழுத்துல திருமண மாலையை அணிவித்து சந்தோஷத்துடன் வாழ வாழப் போகிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க அப்படிப்பட்ட விஷயத்த நினைச்சு மனம் உடைஞ்சு போக மாட்டீர்கள் ஏன்னா நீங்க எதிர்பார்த்த மாதிரி நீங்க வாழ்க்கை மாறணும்னு நினைச்ச மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் என்பது நடக்கும் நடந்தே தீரும் வருகின்ற காலங்கள் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அது மட்டும் இல்லங்க முக்கியமான ஒரு பிரச்சனை இருக்குது அது என்ன அப்படின்னா இப்ப வரைக்கும் இந்த நிமிஷம் வரைக்கும் தன் வாழ்க்கையில சொல்வ வாக்க காப்பாத்துறதுக்காக இவங்க செஞ்ச விஷயங்கள்ல ரொம்ப பெரிய ஒரு கடன் பிரச்சனை சிக்கிக்கிட்டாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த முழுமையான கடன் பிரச்சனை என்பது தீர்ந்து நல்லது நடக்கும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க புரிந்த நபருடன் சேர்வதற்கான வாய்ப்புகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல இருக்கும் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே மாறி நல்லதாக இருக்கும் உங்களுடைய உடல் சார்ந்த பிரச்சனைகளும் முழுவதுமாக நீங்கி நல்லது நடக்க ஆரம்பிக்கும் இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் நீங்க கவலைப்படவோ இல்ல பயப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது இந்த ரிஷபராசிக்காரர்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்க்க இருக்கிறீர்கள் இனி எதுவும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை காயப்படுத்தாது கஷ்டப்படுத்தாது சந்தோஷம் நிறைந்த ஒரு வாழ்க்கையோடு வாழ இருக்கிறார்கள் இந்த ரிசபராசிக்காரர்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லாம் நடக்கும் நினைச்சீங்கன்னா நிச்சயம் நடக்குங்க உங்களுடைய மனசு இருக்கக்கூடிய பயமே உங்களுடைய வாழ்க்கையில நேர நிறைய நேரங்கள்ல கூட ரொம்ப பலவீனமாக இருக்கு ஆனா இனி ரிஷபராசனுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்கி சந்தோஷம் நிறைஞ்ச சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு வாழ் வாழ்க்கையாக வாய்ப்பாக அமையும் இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலைப்படாமல் முழுமையான மனசுடனும் நம்பிக்கொடும் இருங்கள் நிச்சயம் இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான துன்பங்கள் வரைக்கும் முழுவதுமாக நீங்கி நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் நீங்க நினைச்சீங்க நடக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுடைய வாழ்க்கை மாறுங்க முழுமையான மனசுடன் நம்பிக்கோடும் இருங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் வருகின்ற காலங்கள் நல்லதாகவே நீங்க நம்புற மாதிரி எல்லாம் மாறுவதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது வந்துருச்சு நீங்க கவலைப்படாம நம்பிக்கோட்டங்கள் நடத்தி நடக்கட்டும் நம்பிக்கையோடு இருந்தால் எல்லாம் நடந்தாங்க நடக்கும் இந்த ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழப் போறாங்கன்றதாக பார்த்து தெரிந்து கொண்டோம் எல்லாம்